அப்போ இதுதான் டிஃப்ரெண்ட், புரியுதா இல்லையா? அப்போ அந்த அரசியல் சாசனத்தின் மேல ஒரு நீதிபதிக்கு வந்து இந்த இபிகோ சட்டத்தின் மேல எனக்கு உடன்பாடு கிடையாதுங்கிறார். அவருக்கு நீதிபதி பதவி நாம இன்னைக்கு கொடுப்போமா? எந்த மதமா வேணாலும் இருக்கட்டும். அதே தான் இங்க. இப்போ இன்னைக்கு நாமளும் என்ன சொல்றோம்னா, நீங்க எந்த மதமா வேணாலும் இருங்க, பதவி ஏற்கிறதுக்காகவா நடிங்க, பதவி ஏற்கிறதுக்காகவா நான் அல்லாஹ்வை ஏத்துக்கிறேன், நான் வந்து இஸ்லாமிய அரசாங்கத்தில் சொல்றேன், பதவிக்காகவே ஒருத்தர் நடிக்கிறார், இஸ்லாத்துக்கு வர்ற மாதிரி நடிக்கிறார், கொடுத்துருவோம். அவருக்கு அந்த எலிஜிபிள் இருந்தா, அவர் அந்த ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருந்தா, அவர் அந்த மார்க்ஸ் நமக்கு வேணுங்கிற மார்க்ஸ் எங்க எங்க அது அந்த அந்த கிரைட்டேரியா அவர் ஃபில் பண்ணார்னா, அவர் ஒரு உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட் முனாஃபிக்கா இருந்தாலும் பதவி கொடுத்துருவோம். ஏன்னா அவர் அந்த பைலாவுக்கு மாற்று மாறு செய்ய முடியாதுல்ல. எதுவாக இருந்தாலும் அந்த கான்ஸ்டிடியூஷன் படி தான் அவரால் இயங்க முடியும். கான்ஸ்டிடியூஷன் மீறி அவர் ஒரு உத்தரவு போட்டார்னா அது செல்லாது. அதனால யாரு நடிச்சாலும் சரி நடிக்காட்டியும் சரி அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இஸ்லாமுங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு அரசாங்கம். அப்ப அந்த கான்ஸ்டிடியூஷனை நம்பக்கூடிய ஒருத்தர் பேர் தான் என்ன, முஸ்லீம். அந்த கான்ஸ்டிடியூஷனை நம்பி அதன்படி அவர் அமல் செஞ்சா தான் அவரை வந்து ஏற்றுக்க முடியும். ஸோ அதனால இது ஃபில்டர் பண்ண வேண்டியது இன்னைக்கு நமக்கு தேவையில்லை, யார் முஸ்லீம் யார் மூமின்னுட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து, அதாவது ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருக்குதுன்னா அதுல இது மஸ்ட். இது ஐடி கார்டு மாதிரி. இன்னைக்கு ஆதார் கார்டு ஒன்றா இருக்குல்ல, அதே வந்து இஸ்லாமிக் கார்டு வந்துச்சுன்னா வேற கலர்ல இருக்கும். இவர் வந்து முஸ்லீமு, இவர் வந்து முஸ்லீம் அல்லாதவர், அவ்வளவுதான். அதே மாதிரி வெளியுறவு பிரச்சனைகள், அதாவது வெளியே அந்நிய நாட்டுக்கு போறாங்க சஹாபாக்கள் வந்து இஸ்லாமிய அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது, படை எடுத்து போகுது. அப்ப அந்த ஊர்வாசிகள் கூட சில பேர் லெட்டர் போடுவாங்க. கிஸ்ரால இருக்கக்கூடிய, அதாவது எகிப்துல இருந்துலாம் யார் அழைக்கிறாங்க உமர் லியானு மேல, எங்க ஊருக்கு வந்து நீங்க படை எடுத்துட்டு வாங்க, எங்க மன்னர்கள் அட்ட அட்டகாசம் தாங்க முடியலன்னு. இப்போ இவங்க லெட்டர் போட்டாங்க, இவங்க லெட்டர் போட்டாங்க. இப்போ லெட்டர் போட்டவங்க படை போறாங்க. இப்போ இங்க வந்து அந்த மன்னர் வந்து ஆள் பத்தலைன்னா என்ன பண்ணுவான், ஊர்ல இருக்கிற ஆம்பளை எல்லாத்தையும் இழுத்துட்டு வருவான். இப்போ இங்கே உக்ரைன்ல என்ன நடந்துச்சு, மிலிட்ரி பத்தல, கடைசியாக வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வாங்க பெண்கள் வாங்கங்கிறாங்க. எல்லாருமே கூட்டிகிட்டு போய் ஆயுதம்லாம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்ய இராணுவத்துக்கு எதிராக திரட்டுங்கன்னு. இப்போ இந்த படைகள்லாம் வந்து இப்போ நிற்கிது. இப்போ உமர்லியானுடைய படை இங்கே வந்துருச்சு. இப்போ இங்கே பார்த்தா எல்லாமே சமமாக நின்றுட்டு இருக்காங்க, யார் முஸ்லீம் யார் காஃபிர்னு தெரியாது. இப்போ போர் நடக்கும்போது ஒருத்தர் கலிமா சொல்றாரு, இப்போ என்ன பண்றது? ஒரு இராணுவ வீரர் என்ன பண்றது? முஸ்லீமு நீ நடிக்கிற முஸ்லீமு, நீ வந்து டுபாக்கூர் முஸ்லீமு, நீ விரலாட்டாத முஸ்லீமு, நீ நெஞ்சில் கட்டாத முஸ்லீமு, நீ தொப்புள்ள கட்டாத முஸ்லீமு, நீ எட்டு தொழுகிற முஸ்லீமு, நீ இரு, இத்தனை ஃபில்டர் நம்ம பண்ணிட்டு இருக்க முடியுமா? ஒன் வேர்டு களிமா சொல்லிட்டியா கிளம்பு இந்த பக்கம், நீ களிமா எந்த பக்கம், களிமா சொல்லிட்டியா இந்த பக்கம், களிமா சொல்லாத அந்த பக்கம் நின்னுக்கோ, அண்ணன் அடிச்சியா நடிச்சிட்டு போ, வாழ்ந்துக்கிறியா வாழ்ந்துட்டு போ, எங்கள் சலுகை வாங்கிக்கிறியா வாங்கிட்டு போ, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வேணுங்கிறது என்ன, பூமியில ஃபசாத் இருக்கக்கூடாது, ஃபசாத் ஃபில்லார்ந்து இருக்கக்கூடாது, அல்லாவுடைய களிமா மேலோங்கி இருக்கணும். எங்களுக்கு இதுதான் மேட்ரு. யாருக்கு பதவி போகுது யாருக்கு பதவி போகல இதெல்லாம் தேவை கிடையாது. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும், களிமா வந்து என்ன பண்ணும், ப்ரொடெக்ஷன் பண்ணும். அப்போ முஸ்லீம் வந்து நபிசுல்லாஸ்லம் கேட்டகரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க, இஸ்லாம்னா இவ்வளோதான், இதுக்கு மேலே இவங்ககிட்ட எதிர்பார்க்கவும் கூடாது.
இப்போ இவங்க ஏற்றுக்கிட்டாங்க. யார்? சில பேர் வந்து இப்படி வந்துட்டாங்களா, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபுல் டெடிகேஷனோட இருப்பாங்க, குரான் கூட முழு முகப்பத்தால இருப்பாங்க. இவங்களே அழைத்து வரப்பட்டவங்க இல்லை, இழுத்து வரப்பட்டவங்க. துலக்காக்களே யாரு? அவங்க பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்து அந்த அளவுக்கு நேர்மையாக நடந்துக்கிட்டாங்களா? நேர்மையாக நடந்தவங்க இருந்தாங்க, நேர்மையாக நடக்காதவங்க எத்தனை பேர் இருந்தாங்க? சந்தர்ப்பம் எவ்வளோ பேர் பார்த்து ச காலை வாரினாங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ ரெண்டா டபுள் கேம்லாம் விளையாடினாங்க. இதைத்தான் அல்லாஹ் குரான்லேயும் வந்து கற்றுக் கொடுக்குறான். மூமின்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் போருக்கு நீங்கள் சென்றால் போர் முனையில் உங்களை எதிர்த்து சண்டை செய்வோர் மூமின்களா அல்லது மற்றவர்களா என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அவர்களில் எவரேனும் உங்களுக்கு சலாம் சொன்னால் இவ்வுலக வாழ்க்கையின் அற்பமான அழியக்கூடிய பொருட்களை அடையும் பொருட்டு நீ மூமின் அல்ல என்று கூறிவிடாதீர்கள். போர்க்களத்துக்கு போறீங்க, ஒருத்தர் எதிரிலேருந்து உங்களுக்கு சலாம் சொல்லிட்டாரு, சலாம் சொல்லிட்டா நீ முஸ்லீம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? இப்போ கேட்டகரி எல்லாம் ஏன் பிரிக்கிறான்னு புரியுதா இல்லையா? இன்னைக்கு நிர்வாகத்தில் நமக்கு இல்லாதனால நமக்கு எல்லாமே வெட்டியாக போயிருச்சு. காஃபிர் ஃபத்வா நம்ம ஏன் சும்மா கொடுத்துட்டு இருக்கிறோம்? ஏன்னா இதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. பிஜே கூட ஒரு ஒரு பயானில் சமீபத்தில் இந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தினர் பயான் இருக்குல்ல, அதில் ஒரு கிளிப்பு கூட யூடியூப்ல பார்த்தா டக்குன்னு தற்செயலாக பார்த்தா அதில் ஒரு அருமையான கருத்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த கிலாஃபத் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பேசுவதற்கு தடை விதிச்சாச்சு. மன்னராட்சியில் மன்னராட்சியில் எல்லாத்தையுமே தடை விதிச்சாச்சு. சரி, தடை விதிச்சாச்சு, கிதாபு ஓப்பனாக தான் இருக்கு, குரான் ஓப்பனாக தான் இருக்கு, அப்போ என்ன தான் பேசுறது? அப்போ டாப்பிக்கை மாற்று. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்களாம்மா, ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அல்லாஹ் குரான் படைக்கப்பட்டதா அருளப்பட்டதா, அல்லாஹ் அரிசியில் இருக்கிறானா கீழே இருக்கிறானா, எப்படி இப்போ என்ன பண்ணுறது? அப்போ இதெல்லாம் பேசக்கூடாதுன்னா அப்புறம் இதை தான் பேசணும். அப்போ செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் தடுத்துட்டீங்கன்னா அவர் அவரே சொல்கிறாரு, செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த டாபிக்ஸ் வந்து தடை செய்யப்பட்டுருச்சு, இதுக்கு முன்னாடி என்னென்ன டாபிக்ஸ் பேசிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் தடை செய்யப்பட்டுருச்சு. அப்போ இருக்கிறத வச்சு தானே பேசி ஆகணும், பேசாமல் சும்மா இருக்க முடியாதுல்ல. மார்க் அறிஞர்னு சொல்லியாச்சு, பெரிய அறிவாளின்னு காமிச்சாச்சு. இப்போ திடீர்னு மன்னர் சொல்லிட்டாரு நாளை இருந்து கிலாஃபத் பேசக்கூடாதுன்ட்டு, இப்போ நிர்பந்தம், புரியுதா இல்லையா? அப்போ இது எல்லாமே ஏன் ஏற்படுது, ஏன் ஏற்படுது இந்த கேட்டகரிஸ்? நாம ஏன் இன்னைக்கு நாம பிரிக்கிற கேட்டகரி ஏன் வேற மாதிரி இருக்கு, ரசூல்லா பிரித்த கேட்டகரி ஏன் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா, முதல்ல ரசூல்லா தீனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, கழுதை தேஞ்சு கட்டெருமான மாதிரி இது அவங்களே ஒத்துக்கிறாங்க. மல்டிப்புள் ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்கன்னு வைங்க. சுபானல்லாஹ், அது அவங்க வாயிலேருந்தே வர்றாங்க. ஒரு பக்கம் கிலாஃபத் இஸ்லாத்தின் அடிப்படை இல்லை சொல்றாங்க. அந்த பயான்ல பேசக்கூடிய ஒரு ஆலிம் வந்து அவர் பேசுறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிலே அவர் சொல்றாரு, இஸ்லாத்துடைய அசல் எல்லாம் அது கிடையாதுங்க, மற்ற கடமைகள் போல அதுவும் ஒரு கடமைன்னு தான் இமாம் இப்னு தைமியா சொல்றாங்க. இப்போ கடமைன்னு எவ்வளோ அசால்ட்டாக மறுத்து பேசிட்டு இருக்கிற.
தொழுவுல ஒருத்தன் தொழுவுல அப்படின்னா அவனை போட்டு என்ன உருட்டு விட்டுறீங்க. மற்ற கடமைகள் போல் அதுவும் ஒரு கடமை, விட்டுருங்களேன். கடமைங்கிறாரு, கடமைன்னு சொல்றாரு. அதை எப்படி, அதாவது அந்த வாயில இந்த சொலட்டுவாங்கன்னு இருக்குல்ல, அது வேதம் அல்லாததை வேதம் போல் உல இது பண்ணிக்கிறது, இந்த அலங்கார வார்த்தைகள் போட்டுக்கிறது, அந்த ட்ரெஸ்ஸுகள், அவங்களுடைய தோற்றங்களை பார்த்தா நபியே நீர் வியந்து போயிரு அப்படிம்பாங்களே, அது மாதிரி அவங்க இது பண்ணிக்கிறது, அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு சொல்கிறேன். சாதாரண ஒரு கடமைகள்ல ஒரு கடமைங்க அது. அதை போய் இஸ்லாத்துடைய அஸ்திவாரம்ங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இப்போ கடமை தானே, அப்போ செய்யுங்க, கடமை நிறைவேற்றுங்க. அப்போ கடமையை கடமை நிறைவேற்றுறேன்னு ஒரு கூட்டம் பேசும்போது அது எப்படி ஹலாமாயிரும், அது எப்படி வழிகேடாயிரும், அது எப்படி ஃபசாதாயிரும், அது பார்க்கணும்ல. அதே இன்னொரு ஆளையும் பேசுறாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கிமியத் சொல்றாரு. ஆச்சரியம், ஹாக்கிமியத் இல்லைன்னு சொல்லி மறுத்து அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. லா இலாஹா இல்லல்லா அப்படின்னா இனில் ஹுக்மு இல்லா இல்லா, அதிகாரம் கட்டளையிடும் அதிகாரம் அல்லாவுக்கே தவிர வேறு யாருக்கும் இல்லைங்கிறது இன்க்ளூடட் அப்படின்னு சொல்லி மௌலானா மௌதூதி அவர்கள் புக் எழுதுறாங்க. அடி இஸ்லாத்தின் அதாவது குரானின் நான்கு அடிப்படை சொற்கள் அதில் எல்லாம் அவர் விரிவாக அதில் எழுதுவார். லா இலாஹ இல்லல்லால இதுவும் இன்க்ளூடட் அவர் பேசுறாரு. யார்? ஒரு சலஃப் உலமா அவர் பேசுறாரு. ஹாக்கிமியத் ஹா தௌஹீதே ஹாக்கிமியா அவர் சொல்றாரு, தௌஹீதே ஹாக்கிமியா. அவர் தலைப்பு என்னன்னா இஸ்லாம் கூறும் அரசியல் அந்த தலைப்பு கொடுத்துட்டாங்க. அந்த தலைப்புலயே அவருக்கே அறியாம அவர் என்ன பேசுறாருன்னு பேசுறாரு. பேசிட்டு சொல்றாரு, உலமாக்கள்லாம் சொல்றாங்க இனில் ஹுக்மு இல்லா இல்லா லா இலாஹ இல்லல்லாஹ் இன்க்ளூடே என்ன அப்படின்னா ஹாக்கிமியத்தும் அடங்கும். குரான்ல இதற்கு ஹாக்கிமியத்துக்கு ஆதரவாக இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் இருக்கு. மறுமையில தான் சாட்சி சொல்லுவீங்கன்னு பார்த்தா இங்கே இங்கேயே வா சொல்றேன், இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் இருக்கு சொல்லிட்டு அவரு கூடுதலா சொல்றாரு, மறைமுகமாக குறிக்கும் விதமாக இருக்கு, நேரடியா இல்ல. அல்லாஹ் வச்சான்ல உங்களுக்கு செக்கு, நேரடியா வச்சு அல்லாவுக்கு நிறுவ தெரியும். மூமின்கள் மறைமுகமாக சொன்னாலும் தேடி எடுத்துக்குவாங்க அவங்க. அதை ஏன்னா அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகணுங்கிற கட கவலை, உங்களுக்கு தலைப்புக்குள்ள பேசணுங்கிற கவலை. நீங்க டாபிக்குள்ள எடுக்கும்போது அது டாபிக்ல எடுத்துட்டு அப்படியே வந்துட்டீங்க. அவன் மைண்ட் வாஷ் சத்தமா பேசிட்டீங்கன்னா அப்படிமா. அது மாதிரி டாபிக்குள்ள சொல்ற இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்து இருக்குன்னா எவ்வளவு பெரிய துரோகம் இது. இதே ஆலிம் கிலாஃபத்துக்கு எதிராக பேசின பயான் வேற மாதிரி இருக்கு. அதே சம்பந்தப்பட்ட ஆலிமு கிலாஃபத்துக்கு எதிராகவும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் பேசுறாரு. ஆச்சரியமா இருக்கு. இப்போ அதெல்லாம் எடுத்து போட்டு மக்களுக்கு நம்மளே காமிப்போம் இன்ஷால்லா. அதை எடுத்து போட்டு எப்படிலாம் பேசுறாங்க பாருங்க. இது இவங்களை நம்பி தான் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நேர்வழி காமிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க தான் ஹிதாயத். இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துனா சாதாரணமா தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு குரான்ல எத்தனை ஆயத்து இருக்கு?
ஒரு ஆயத்து கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஐயா கனாபுது ஐயா கனா அதை வச்சுக்கிட்டு இத்தனை பேர் முஷ்ரிக் ஃபத்வா, ஹோல்சேல் முஷ்ரிக் ஃபத்வா, அதுவும் பெரிய பல்க் பேக்கேஜாக கொடுத்து ஒரு ஃபிர்கா ஃபிர்காவை நரகத்துக்கு தள்ளிட்டு இருக்கிறீங்க. இரநூறு ஆயத்தை ஒருத்தன் மறுத்தானா எவ்வளோ பெரிய குற்றவாளி. அப்போ உலமாக்கள் யார்? உலமாக்கள் அவங்கெல்லாம் இவானல் முஸ்லிமீன்களும் ஜமாத் இஸ்லாமி உலமாக்கள் அவங்கெல்லாம் உங்களுடைய சலஃப் உலமாக்கள் தானே. அதான் சொல்கிறேன்ல, உலமாக்களும் அது சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே ஒரு சார்ந்த உலமாக்கள் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா உலமாக்களும் ஹிலாஃபத்தை வலியுறுத்தி பேசியிருக்காங்க. அது தௌஹீதில் அடக்கம், ஹாக்கிமியத் வந்து லாயிலா இல்லல்லால் அடக்கம், எல்லாமே பேசியிருக்கிறாங்க. இவங்க வந்து மறுத்து பேசுகிறாங்க. அதுவும் இப்போதான் மறுத்து பேசுகிறாங்க. அதே ஒரு தலைப்புக்குள்ளே கொடுத்து பேசுனா இவங்களே ஆதரிச்சும் பேசுகிறாங்க. இது என்ன கணக்கில் இவங்க பேசுகிறாங்க? ஒன்று அந்த சபையில் நினச்சி I think மீடியாவும் அவங்களே அப்லோடும் பண்ணுறாங்க, அது பப்ளிக்காகவும் அப்லோடு பண்ணுறாங்க. அது அப்லோடு பண்ணி இதுதான் அப்படிங்கிறதும் அது தனியாக பேசுகிறாங்க, பேசிட்டு விட்டுறாங்க. அப்போ இதுதான் பொசிஷன். அப்போ புரிஞ்சுக்கங்க. அப்போ இப்போ இஸ்லாமுங்கிறது இவ்வளோதான், முஸ்லீம்ங்கிறது எதுக்கு டெஃபினேஷன் எடுக்கிறோம் இதுதான். அதாவது அரசாங்கத்தில் அவனுடைய பொசிஷன் என்ன, ஒரு படையெடுத்து போனால் அவனை அவனுக்கு வந்து அவனுக்கு எதிராக சண்டை போடுறது அனுமதிக்கப்பட்டதா அனுமதிக்கப்படலையா, அப்போ அவனோட அவன் கறி அறுத்து கொடுத்தானா சாப்பிட்றதா இல்லையா, இவ்வளோதான். இங்கே சொர்க்கம் நரகம் மேட்ரே இல்லை, வரல. அதுக்கு அடுத்த கேட்டகரி தான் அந்த ஈமான்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரிக்கிறாங்க. அது சொல்றாங்க. அது அடுத்த கேள்வி வருது இல்லை, இப்ராஹிம் இஸ்லாம் ஈமான் என்பது என்ன அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வை நம்பு.